வணக்கம், உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் உருளைக்கிழங்கை வச்சு சூப்பராக டேஸ்டியாக வாசமாக ஒரு கூட்டு தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் 3 உருளைக்கிழங்கை வேக வச்சு தோலை எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். 25 கிராம் பச்சை பட்டாணி ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதில் போடுறதுக்கு தேவையானதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவி போட்டு 1 ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். 1 டீஸ்பூன் ஜீரகம் போட்டு இதை நைஸாக கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. ஓகே, இப்போ நாம் ஃபஸ்ட்டு இதில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு வச்சுருக்கேன். இதை அப்படியே போட்டு கறிக்கிடாமல் வறுத்துக்கலாம். வறுத்ததை இதில் கொட்டிடலாம். அடுத்ததாக இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் போட்டுட்டு ஆயில் ஹீட் ஆனதும் 6 காஞ்ச மிளகாய் இதை நல்லா வறுத்துக்கலாம். சும்மா வறுக்காமல் கொஞ்சம் ஆயில் சேர்த்து வறுத்தோம்னா நல்லாயிருக்கும். இதையும் நல்லா வறுத்தாச்சு. இதையும் இது கூட கொட்டிட்டு இதை நல்லா கொரகொரப்பாக பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வறுத்த தேவையான மசாலாவை பவுடர் பண்ணியாச்சு.
அடுத்ததாக இதில் 1 டீஸ்பூன் கசகசா எடுத்திருக்கேன். இதை லைட்டாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ஓகே, கசகசாவையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. ஓகே, இப்போ நாம் கூட்டு ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். 1 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இது எல்லாமே ஹீட்டானதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 இனுக்கு கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகாய் 2ஆ புட்டு போட்டிருக்கேன். ஒரு முழு பூண்டு தோலோட நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதும் உருளைக்கிழங்க இதில் கொட்டிக்கலாம். இதை லைட்டாக ஒரு பெரட்டு. இப்போ இது கூட நம்ம மசாலா பவுடர் பண்ணினதை அப்படியே போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டதும் அது கூட பச்சை பட்டாணி போட்டிருக்கணும். நான் மறந்துட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பவுடர் மட்டும்தான் போட்டிருக்கேன். அது கூட இப்போ நம்ம வந்து பச்சை பட்டாணியை போட்டுடலாம். போட்டுட்டு இதையும் ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுறலாம். இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு நான் வந்து 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கங்க. இது கூட 1 ஸ்பூன் கரம் மசாலா. அடுத்ததாக இது கூட இந்த கசகசா, இதையும் ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு இப்போ இதில் அரைச்சி வச்ச தேங்காய், தேங்காய் சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி நல்லா ஒரு நிமிஷம் இதே மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. அந்த கசகசாவோட மணம், அந்த கரம் மசாலாவோட மணம், வறுத்த மசாலாவோட மணம் எல்லாம் செம்மையாக பிச்சுக்கிட்டு போகுது. செம்ம டேஸ்டியாக சூப்பராக இருக்குது. கடைசியாக இதில் கொஞ்சம் மல்லித்தழை தூவிட்டு இதையும் லைட்டாக ஒரு பெரட்டு, அவ்வளோதான். இப்போ நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, நல்லா கம கம வாசத்தோட நல்ல சுவையோட அழகான உருளைக்கிழங்கு பட்டாணி கூட்டு சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you. உருளைக்கிழங்கு நம்ம வந்து அதிகமாக எல்லாருக்கும் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அதான் பிடிக்குது. உருளைக்கிழங்கு சாப்பிட்றதுனால ஸ்கின்னு வந்து நல்லா சைனிங்காக இருக்கும், நல்லா பொசு பொசுன்னு இருக்கும். பிடிச்சி பார்க்கும்போது கை காலெல்லாம் உடம்பெல்லாம் நல்லா புசு புசுன்னு பொசு பொசுன்னு இருக்கும். நல்லா உடம்புல சதை பிடிக்கும். என்னோடய குழந்தைக்கு வந்து எலும்பும் தோலுமா இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க உருளைக்கிழங்கு நிறையா சாப்பிட வச்சிங்க அப்படின்னா அந்த குழந்தை நல்லா புஷ்ஷுன்னு வரும். Okay, thank you.